VP Political Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் முன்னாள் மறைந்த முதலமைச்சர், திமுகவின் நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு தினம் இன்று தமிழகம் முழுவதும் அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. குறிப்பாக சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அவருடைய நினைவு இடத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், மாற்று கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அவருடைய நினைவிடத்திற்கு வந்து அலங்கரிக்கப்பட்டிருந்த அவருடைய நினைவிடத்தில் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். குறிப்பாக அரசியல் கட்சிகளை தாண்டி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் அது அண்ணாவுடைய விசுவாசிகளும், குறிப்பாக திராவிட சித்தாந்தம் கொண்ட மக்கள் வந்து ஏராளமானோர் அண்ணாவினுடைய நினைவிடத்திற்கு வந்து மலர் தூவி மாலை அணிவித்தனர். குறிப்பாக அண்ணாவை குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், தமிழகத்தில் திமுக என்ற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் முதலாக அண்ணா தலைமையிலான திமுக தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்றியது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் அறுபத்தி ஏழு வரையில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியை அண்ணா தலைமையிலான திமுக தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்பியது. அன்று முதல் இன்று வரையில் கடந்த அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக என்ற இரு கட்சிகள் மட்டுமே தமிழகத்தில் ஆட்சியை மாற்றி மாற்றி செய்து வருகிறது. காங்கிரஸ் கட்சி இழந்த ஆட்சியை அறுபது ஆண்டுகளாக கைப்பற்ற முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. எந்த கட்சியிடம் காங்கிரஸ் தனது ஆட்சி இழந்ததோ அந்த கட்சியுடன் தான், குறிப்பாக திமுகவுடன் தான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் தற்போது வரையில ஏறக்குறைய இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக கூட்டணியில அங்கம் வகித்து சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தலை சந்தித்து வருகிறது. குறிப்பாக திமுக கூட்டணியும் காங்கிரஸ் கூட்டணியும் இணைந்து சந்தித்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திமுக கூட்டணி ஆட்சியை கைப்பற்றியது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியை கைப்பற்றியது. தேர்தலில் கூட்டணி அமைத்தாலும் வெற்றி பெற்ற பிறகு கூட்டணி ஆட்சி இல்லாமல் ஒரு கட்சி ஆட்சி தான் நடைபெற்று வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஆறிலும் திமுக மட்டுமே முழு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி முழு அதிகாரத்துடன் ஆட்சியை நடத்தியது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலும் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்காமல் தனி கட்சியை ஆட்சியை செய்து வருகிறது. ஆனால் அந்த நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடருமா? திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் இதற்கு சம்மதம் தெரிவிக்குமா என்ற ஒரு கள நிலவரம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி வந்து தேசிய கட்சி, இந்தியாவை பலமுறை ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டை பலமுறை ஆண்ட கட்சி. அந்த கட்சி தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில், நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதி என முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளை கேட்கின்ற முனைப்பில் காங்கிரஸ் கட்சி இருந்து வருகிறது. கடந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் வெறும் இருபத்தைந்து. ஆனால் இந்த முறை முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை காங்கிரஸ் கட்சி திமுகவிடம் கேட்கிறது. அதே போல மதிமுகவும் அதாவது பன்னெண்டு தொகுதிகளுக்கு மேலே கொடுக்க வேண்டும் என்ற நிபந்தனையை வைத்துள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் பத்து தொகுதிகள் மேல், அதாவது இருபத்தி ஐந்து தொகுதிகள் வரை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளது. காங்கிரஸ் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக வெற்றி பெற்றால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுத்தாக வேண்டும் என்ற நிபந்தனையை நிபந்தனையை வந்து விதித்துள்ளது. ஆனால் திமுக தலைவரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியில அதிகாரத்தில் பங்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை, தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆட்சி தான் நடக்கும், டபுள் இன்ஜின் ஆட்சிலாம் வந்து தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு இல்லை என்ற கருத்தை திட்டவட்டமாக கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு தெரிவித்து விட்டார். அதே போல இடதுசாரி கட்சிகளும் அதிக தொகுதிகளை கேட்டு கோரிக்கை வைத்து வருகிறது. இந்த முறை இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் ஏறக்குறைய நூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கக்கூடிய நிலைமைக்கு திமுக தள்ளப்பட்டாலும் தள்ளப்படலாம். நூறு தொகுதியில் மட்டுமே திமுக போட்டியிடக்கூடிய சூழ்நிலை உருவானாலும் உருவாகலாம். அப்படி திமுக குறைந்த தொகுதிகள் வெற்றி பெறும்போது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக தொண்ணூத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதே சூழ்நிலை ஏற்பட்டால் எப்படி திமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என்ற கேள்வியும் திமுக கூட்டணி கட்சிகளிடையே பேசு பொருளாகி உள்ளது. எனவே இந்த முறை வந்து திமுக மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற கொள்கையிலிருந்து விடுபட்டு மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி என்ற முறைக்கு திமுக வர வேண்டும் என்பதுதான் கூட்டணி கட்சிகளின் கோரிக்கையாக இருக்கின்றது. இல்லை என்றால் தேர்தல் தேர்தலுக்கு முன்பாகவோ அல்லது தேர்தலுக்கு பிறகோ திமுக கூட்டணியிலிருந்து பல்வேறு கட்சிகள் வெளியேறக்கூடிய நிலை உருவாகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக திமுக தலைமையில் இடம்பெற்றுள்ள கூட்டணி கட்சிகள் வெளியேறக்கூடிய நிலைமை இருக்கின்றது. அதற்காக தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிக்கு திமுக முன்வர வேண்டும். அதே போல அதிமுகவும் கூட்டணி கட்சிக்கு முன்வர வேண்டும். இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. அந்த மாநிலங்களில் டபுள் இன்ஜின் ஆட்சி நடைபெற்று வருகிறது. என்னால் பாஜகவும் ஆட்சியில் பங்கு பெறுகிறது. பாஜக ஆதரவு பெற்ற மாநில கட்சிகள் வெற்றி பெறும்போது மாநில கட்சிகளுக்கும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கப்படுகிறது. அது போன்ற நிலை தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படும் என்ற நினைப்பில் அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியும் அது தனித்தே போட்டியிடுகிறது. அது வந்து இந்த தேர்தலில் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அது வந்து ஏறக்குறைய இருபது முதல் இருபத்தைந்து சதவீத வாக்குகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெற்றுவிட்டால் அதன் பிறகு நாம் தமிழர் கட்சி தலைமையில் ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கான முயற்சியில நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஈடுபட்டுள்ளார். ஆனா இப்போ புதிய வரவாக வருகை தந்துள்ள தவெக தலைவர் நடிகர் விஜய் தலைமையிலான அந்த தவெக கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல இந்த தவெக தலைமையிலான கூட்டணியில ஒருவேளை வந்து மருத்துவர் நிறுவனர் ராம்தாஸ் தலைமையிலான பாமக இடம்பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோல் முன்னாள் முதலமைச்சர் முன்னாள் தற்காலிக முதலமைச்சர் ஓபிஎஸ் தலைமையிலான அந்த அதிமுக அம்மா உரிமை மீட்கு அந்த குழுவும் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது. அதே போல் தேமுதிகவும் அந்த தவெக கூட்டணியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது. இதே போன்ற பல கட்சிகள் இந்த தவெக தலைமையிலான கூட்டணியில இடம்பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது. அதையும் காட்டிலும் இந்த முறையில அதாவது தவெக வரவால் எந்த அணிக்கு பாதிப்பு? சீமான் அணிக்கு பாதிப்பா, அதிமுக பாஜக அணிக்கு பாதிப்பா, அல்லது திமுக அணிக்கு பாதிப்பானா? திமுக அணிக்கு தான் தாவேக்காவால் பாதிப்பு. தா தவெக வாக்குகள் வந்து திமுக அணியிலிருந்து வரப்போகிறது. ஆனால் போல் தவெக வந்து திமுகவுக்கு ஒரு பலவீனத்தை ஏற்படுத்த போகிறது என்பதுதான் உண்மை. இந்த நிலையில தாவேக்காவிற்கு பல வகையில அதாவது ஜனநாயகன் படம் திரையிடுவதில் ஒரு மாதத்துக்கு மேலான தாமதம் நடத்தி நடைபெற்று வருகிறது. அதே போல தவெக நடிகர் விஜய் வந்து கரூர் துயர சம்பவத்தில் வந்து நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் டெல்லியில சிபிஐ விசாரணை முன்பு ஆஜராகி விளக்கம் வந்து அளித்து வருகிறார். அவருக்கு வந்து இப்போ தீவிரமான தேர்தல் அரசியல் ஈடுபட முடியாத அளவுக்கு ஒரு முட்டுக்கட்டை வந்து மத்திய அரசால் போடப்பட்டு உள்ளது. இப்போ வந்து தவெக தலைவருக்கு மத்திய அரசாலும் பாதிப்பு, மாநில அரசாலும் பாதிப்பு. ஆனாலும் இப்போ அதிமுக திமுகவுக்கு மாற்றான ஒரு கட்சி எதுனா அது வந்து தவெக தான். எனவே நான்கு முனை போட்டியில தமிழ்நாட்டில் திமுக வந்து வெற்றி பெறுமா அதிமுக வெற்றி பெறுமா என்ற ஒரு விவாத பொருள் வந்து நடைபெற்று வருகிறது. ஆனா திமுக வந்து இதுவரையில எந்த தேர்தலிலும் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு தொடர்ந்து இரண்டு முறை வெற்றி பெற்ற வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றை முறியடிக்க வேண்டும் என்ற முனைப்பில் திமுக ஈடுபட்டு வருகிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட அதிமுக முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சந்தித்த தேர்தல் முதல் தற்போது வரையில எந்த தேர்தலிலும் தொடர்ந்து இரண்டு முறை தோல்வி சந்தித்த வரலாறு கிடையாது. ஸோ அதையும் வந்து நம்ம வந்து விட்டுவிடக்கூடாது என்பதில் இபிஎஸ் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கின்றார். அப்படி பார்க்கும்போது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி வந்து மிக கடுமையாக இருக்கின்றது. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்றான ஒரு கட்சி தான் தவெக. அதிமுகவில் இடம்பெற முடியாத கட்சிகளும் திமுகவில் இடம் பெற முடியாத கட்சிகளும் தவெகவில் இடம்பெறுவதற்கான கதவு வந்து திறந்து உள்ளது. ஸோ தவெக வரவு என்பது பல்வேறு அரசியல் கட்சி தலைவருக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக வந்து அமைந்துள்ளது. எது எப்படியோ தமிழ்நாட்டில் திமுக வந்து ஆட்சி அமைக்க வேண்டுமென்றால் அதிமுக பலவீனமாக இருக்க வேண்டும். இப்போது வரல பலவீனமாகத்தான் இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல டிடிவி வெளியே இருந்தார், ஓபிஎஸ் உள்ளே இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிடிவி உள்ளே இருக்கிறார், ஓபிஎஸ் வெளியே இருக்கிறார். ஸோ இதுவே வந்து திமுகவுக்கு ஒரு வந்து பலம்தான். ஏன்னா வந்து அந்த முக்குலத்தோர் வாக்குகள் வந்து அதிமுக வருவதற்கான வாய்ப்பு குறைவு. இன்னொரு விஷயம் வந்து சிறுபான்மை வாக்குகள் வருவதற்கும் அதிமுகவுக்கு குறைவு தான். அதனால வந்து ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சரிசமமாக இருக்காங்க. ஆனால் சி ஓட்டர்ஸ் நடத்திய கருத்து கணிப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் நடந்தால் மீண்டும் திமுகவை ஆட்சி கைப்பற்றும் என்ற கருத்து கணிப்பும் வந்துள்ளது. ஆனால் அந்த கருத்து கணிப்பு வந்து எந்த அளவுக்கு உறுதியானது என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்னும் இரண்டு மாதங்களில் வந்து எந்த அணி பலமான அணி அணியாக உருவெடுத்து தேர்தலை சந்திக்கிறதோ அந்த அணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். அந்த இரண்டு மாதத்தால் தெரிய வரும் எந்த அணி ஆட்சி கைப்பற்றப் போகிறது என்பது. இருந்தாலும் தவெக இந்த முறை அதிகப்படியான வாக்குகளை வந்து பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வாக்குகள் எல்லாம் திமுகவிடம் இருந்தான் பெறப்போகிறது பெறப்போகிறார். அதேபோல் நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் என்பது கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் வரை தொடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்பது படிப்படியாக அதாவது துளிர்விட்டு வளர்ந்து வருகிறது. அதனால் தமிழ் தேசியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு ஆண்டுகளில் நாம் தமிழர் கட்சி தலைமையிலான அந்த கட்சி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவும் தமிழ்நாட்டில் கடந்த முறை நான்கு இடம், இந்த முறை ஒரு பதினஞ்சு இடத்துல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இந்த தேர்தலில் யாருக்கு படுதோல் அப்படின்னா தேமுதிகவுக்கு படுதோல்வி, அவங்களுக்கு வந்து வாக்கு வங்கி குறைந்து விட்டது. அதே போல் பாமகவுக்கு படுதோல்வி. ஏன்னா தந்தை தந்தை தலைமையிலான ஒரு அணி, மகன் தலைமையிலான ஒரு அணி, இரண்டு அணியும் ஒவ்வொரு அணியில் வந்து இடம்பெற போகிறது. இருபத்தாறு தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக வேட்பாளர்கள் எந்த தொகுதியில் நிற்கப் போகிறார்களோ அதே தொகுதியில் மருத்துவர் நிறுவனர் ராமதாஸ் தலைமையிலான பாக பாமக அணி வேட்பாளர்கள் நிற்கப் போகிறார்கள். அப்போது இரண்டு அணிகளுக்கும் நேரடி போட்டி ஏற்படும் போது நிச்சயமாக பாமகவுக்கு மிகப்பெரிய தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தேர்தலை பொறுத்தவரையில் கூட்டணி பலம்தான் அருமையான பலம். கூட்டணி பலத்தை வைத்து தான் யார் வெற்றி பெறுகிறார்கள், யார் தோல்வியை சந்திக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. அதனால் வந்து இரண்டு அணிகளாக பிரிந்துள்ள பாமகவிற்கு இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கின்றது. என்ன நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய் பாலன். நேயர்களே, இந்த கருத்து, இந்த நேர்காணல் உங்களுக்கு பிடித்திருந்தா விபி பொலிட்டிக்கல் டாக்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
சூப்பர்ப்பா போயிடுச்சு.